பள்ளி மாணவர்களிடம் அறிவியல் ஆய்வுத்திறன், கணிதம், மொழித்திறனை ஊக்குவிக்கும் வகையில் தினமலர் நாளிதழின் மாணவர் பதிப்பான பட்டம் இதழ் வெளியிடப்படுகிறது. இதை வாசிக்கும் மாணவர்களிடம் கற்றல் சார்ந்த தேடலை விரிவுபடுத்தும் விதத்திலும் தேர்வுக்கு உற்சாகப்படுத்தவும் இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் வினாடி வினா போட்டி நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டுக்கான வினாடி வினா விருது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து போட்டி பட்டம் மற்றும் சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி சார்பில் அக்டோபர் எட்டில் துவங்கியது. இவர்களுடன் எஸ் எஸ் வி எம் கல்வி நிறுவனமும் கரம் கோர்த்துள்ளது. சத்யா ஏஜென்சிஸ் இணைந்து வழங்குகிறது. கோவை, திருப்பூர், நீலகிரி மாவட்டங்களிலிருந்து முன்பதிவு செய்த நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இப்போட்டி நடந்து வருகிறது. பள்ளி அளவில் முதலிடம் பிடிக்கும் மாணவர்களுக்கு அரையிறுதிப் போட்டி நடக்கும். அதிலிருந்து எட்டு அணிகளை தேர்வு செய்து இறுதிப் போட்டி நடத்தி பரிசு வழங்கப்படும். இதுவரை தனியார் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் போட்டிகள் நடத்தப்பட்டு வந்த நிலையில் அறுபத்தைந்து மாநகராட்சி பள்ளிகளில் நடத்த முடிவு செய்யப்பட்டது. அதன்படி Kovai R S Puram S R P Ammaniammal பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வினாடி வினா போட்டி துவங்கியது. தகுதி சுற்றுக்கான பொது அறிவு தேர்வை நூறு பேர் எழுதியதில் அதிக மதிப்பெண் பெற்ற பதினாறு பேர் எட்டு அணிகளாக பிரிக்கப்பட்டு வினாடி வினா நடந்தது. மூன்று சுற்றுகளாக நடந்த போட்டியில் ஜி அணியைச் சேர்ந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவிகள் திவ்யாஸ்ரீ, ஷீஜு ஜெல்தூர் முதலிடம் பிடித்தனர். வெற்றி பெற்றவர்களுக்கு மாநகராட்சி கமிஷனர் சிவகுரு பிரபாகரன் பரிசுகள் வழங்கினார்.
செய்தித்தாள் தினந்தோறும் படிச்சா நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் செய்தித்தாள்கள்ல இருக்கும். கரெக்டா? இதுல புரியலன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், அதோட நிறுத்திட கூடாது. ஸோ இந்த மாதிரி தகவல்கள் உங்களுக்கு தேவையான முடிவெடுக்க தேவையான முடிவு விஷயங்கள், இந்த உலகத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, நம்மளுடைய மொழியோட சிறப்பு என்ன, அறிவியல் என்ன இருக்கு, சமூக அறிவியல் என்ன இருக்கு, இன்னைய உலகத்துல எந்த நேரத்துல போய்கிட்டு இருக்காங்க, நம்ம புத்தகத்துல படிக்கிறதுக்கும் நடைமுறைக்கும் என்ன சிக்கல்கள் இருக்கு, Coimbatore ல என்ன பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா என்ன இருக்குது, என்ன இருக்குது? செய்தித்தாள்கள் இருக்கு. தினந்தோறும் செய்தித்தாள் என்ன பண்ணணும்? செய்தித்தாள் என்ன பண்ணணும்? படிக்கணுமா வாசிக்கணுமா? படிக்கணுமா வாசிக்கணுமா? வாசிக்கவும் செய்யணும். சில விஷயங்களை வாசிக்கணும், சில விஷயங்களை படிக்கணும். ஸோ அதனால இந்த ஒரு நல்ல சான்ஸ்ல நீங்கள்லாம் ஒரு லஞ்சுக்கு போகிற வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நல்லா உங்களுக்கு காலையிலேருந்து அவங்களுக்கு வினாடி வினாலாம் நிறுத்தி நல்லா நிறைய கற்றுக் கொடுத்துருப்பாங்க. தினந்தோறும் இந்த பேப்பரை படிக்கணும், நிறைய விஷயங்களை கற்றுக்கணும், சில விஷயங்களை நோட்ஸ் எடுக்கணும். என்ன பண்ணணும்? நான்லாம் என்ன பண்ணுவேன்னா இதில் கட் பண்ணி பேப்பரில் ஒட்டிடுவேன். நோட்ஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கையெல்லாம் வலிக்கும். நான் என்ன பண்ணுவேன், நல்ல செய்தியாக இருந்தால் என்ன பண்ணுவேன், அதை மட்டும் அப்படியே கட் பண்ணி ஒரு பேப்பரில் அழகாக ஒட்டி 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 மொத்தமாக வச்சுப்பேன். அதை கண்ட்ரோல் பண்ணிப்பேன். ஸோ that எனக்கு டைமும் சேவ் ஆகும், என்னோட முக்கியமான செய்திகளும் வெளில போகாது. வாரம் வாரம் எடுத்து என்ன பண்ணிடுவேன், ரிவைஸ் பண்ணிடுவேன். என்ன பண்ணிடுவேன் பண்ணால் நமக்கு நல்ல ஞாபகம் இருக்கும். ஓகே, ஸோ அந்த வகையில் ஒரு நல்ல ஒரு சான்ஸ் வந்து அவங்க தினமலர் சார்பாக வச்சுருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் நடத்த போகிறாங்க. இந்த நிகழ்வுகள்லாம் பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்கான அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கக்கூடிய முடிவுகளை நீங்கள் செய்யணும்.
மாநகராட்சி கமிஷனர் கையால் பரிசு பெற்றது பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் உள்ளதாக வெற்றி பெற்ற மாணவிகள் கூறினர்.
Corporation S R P Ammani Ammal girls higher secondary ஸ்கூலில் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். அஹ் இன்னைக்கு வந்து பட்டம்ல இருந்து Quizcompetition நடந்திருந்தது. அதில் வந்து நாங்கள் ஃபைனல் வின் பண்ணியிருக்கோம். ஸ்போர்ட்ஸ் பற்றி கேட்டாங்க. அப்புறம் வந்து ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் தான் நிறையா கேட்டாங்க. சயின்ஸ் பற்றி நிறையா கேட்டாங்க. இது நல்லா இருந்தது. கமிஷ்னர் கையால் வந்து இந்த அவார்டு வாங்கினது ரொம்பவே ஒரு ப்ரௌடாக ஃபீல் ஆச்சு.
நான் அம்மணியம்மாள் ஸ்கூலில் நைன்த் ஏ கிளாஸில் படிக்கிறேன். அஹ் நம்ம ஸ்கூலில் தினமும் பட்டம் பேப்பர் தருவாங்க. அதில் வந்துட்டு G K questions, science, social, sports இதை பற்றின ஜென்ரல் நாலேஜ்லாம் இருக்கும். இதை படித்து இன்றைக்கி பட்டம் நடத்தின இந்த குவிஸ் காம்படிஷனில் நாங்கள் ஆன்சர் பண்ணி வின் பண்ணியிருக்கோம்.